பிஎன்எல் சார்பாக வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ் விஜய் சேதுபதியோட ஃபோட்டோவும் பிக் பாஸோட லோகோவும் வச்சுட்டு ஒரு சின்ன ஒரு ஃப்ளக்ஸ் ஒரு போஸ்டர் மாதிரி ஒன்று வச்சுட்டு மலையில் நடக்கிற மாதிரி, வெயிலில் நடக்கிற மாதிரி, ரோட்டில் நடக்கிற மாதிரி எல்லாம் வந்து ஒரு பையன் வந்து வீடியோ போட்டிருக்கிறத நிறைய பேர் பார்த்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த பையன் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கான். இந்த வீடியோ என்ன போட்டிருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா திருத்தணி ஹைவேல போயிட்டு இருக்கோம். இங்க வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து திருத்தணி கோயிலாண்டிக்கு போயிடுவோம். திருத்தணியிலிருந்து இந்த வீடியோ யாராச்சும் பாக்குறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆனா வெயில்னா வெயில், சத்தியமா இந்த மாதிரி வெயில் நான் பார்க்கவே இல்லை எங்கேயுமே. முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. ஆனா ஆல் ஓவர் தமிழ்நாடு சுத்தாம விட மாட்டேன் நான். biggboss season nine கண்டிப்பா போயே தீருவேன். வெற்றி நமதே, தோல்வி நமதே.
அந்த பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் வந்து மக்களுக்கு நிறைய உதவி செய்யணும், இந்த நாட்டில் வந்து வறுமையில் இருக்க நிறைய மக்கள் இருக்காங்க, ஸோ அவங்களுக்கு எல்லாமே வந்து நான் உதவி பண்ணணும், ஸோ என் உயிர் இருக்கிறவரை நான் உதவி பண்ணுவேன், என்கிட்ட காசு இருக்கிறவரை நான் உதவி பண்ணுவேன், இதுதான் என்னோட வாழ்க்கை. ஸோ இதுக்காக பிக் பாஸ்ல வந்து ஒரு சான்ஸ் எனக்கு கிடைச்சா எல்லாருக்குமே நான் உதவி பண்ணுவேன், அதுதான் என்னோட வாழ்நாள் கனவு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அவருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு அவர் படிச்சிருக்க வேலையை கூட போய் உதவி பண்ணலாமே, இல்லை ஒரு கம்பெனிக்கு போய் வேலை பண்ணலாம், இல்லை ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணி அதில் வர ப்ராஃபிட்டை வச்சு நீ வந்து உதவி பண்ணலாமே. ஸோ ஏன் பிக் பாஸ் போனால் மட்டும்தான் உதவி பண்ண முடியுமா? உதவி பண்ணணும்னு நினச்சா எங்கே இருந்தாலுமே பண்ணலாமே. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி. இப்போ வந்து புதுசாக வந்து இந்த உதவி பண்ணுறோம் உதவி பண்ணுறோம் ட்ரஸ்ட்டுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து எடுத்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. உனக்கு பிக் பாஸ் போகணும் அப்படின்னா நீ உன்னோட திறமையை காட்டு, சோசியல் மீடியாவில் உன்னோட திறமையை காட்டு, போய் ஆடிஷன் நடத்துறாங்க போய் அதில் உன்னோட திறமையை காட்டு, இல்லை போய் சீரியலோ இல்லை மூவியில் வந்து ஆடிஷன் டெய்லி நடந்துட்டு இருக்கு சென்னையில், போய் உன்னோட திறமையை காட்டி நீ உள்ளார போ சம்பாரி, இல்லை ஏதோ ஒரு நீ படிச்ச படிச்சதுக்கு உண்டான வேலைக்கு போ, சம்பாரிச்சு நீ உதவி பண்ணு. ஏன் பிக் பாஸ் போனால் மட்டும்தான் உன்னால உதவி பண்ண முடியுமா? ஸோ இந்த மாதிரி வந்து சென்டிமெண்ட்டாக வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி மக்களை கவரணும் கவரணும். ஸோ மக்களை இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக வந்து நிறைய பேர் வந்து கவர்ந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க அவங்களெல்லாம் வந்து புற புறக்கணி அவங்களெல்லாம் வந்து புறக்கணிச்சிடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து ஸ்பேஸே கொடுக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நாட்டில் வந்து வறுமையில் இருக்க மக்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு நீங்களாம் வந்து ஒரு ஆதாயம் தேடுறீங்க அப்படின்னா எவ்வளோ மோசமான ஆளாக இருக்கீங்க நீங்களும்.
உதவி செய்யணும்னா போய் செய்ய, யார் வேணும்ன்றாங்க அவங்க. அதுக்காக நீ வந்து ஆஹ், ஒரு பிக் பாஸ் ஃபிளக்ஸ் வச்சுட்டு நீ மலையில நடக்கிற மாதிரி ஒரு ஷூட்டு, வெயில நடக்கிற மாதிரி ஒரு ஷூட்டு, ரோட்ல நடக்கிற மாதிரி ஒரு ஷூட்டு, ரோட்ல நடக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட ரோட்ல யாருமே போக மாட்டாங்க, வரவே மாட்டாங்க. நீ மட்டும் தான் இருக்கிற அந்த வீடியோல. மழை வருது அந்த இடத்துல நீ மட்டும் தான் இருக்கிற. மழையில நனைஞ்சிட்டு நீ போய் ரோட்ல நடக்கணுமா? அந்த மாதிரி ஒரு அவசியம் இருக்கா? உன்னோட திறமையை காட்டி நீ முன்னாடி வா. நீ வந்து ஆஹ், வறுமையில இருக்க மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்றியா? ரொம்ப சந்தோஷம். உன்னை வந்து நான் பாராட்டுறேன், எல்லாருமே பாராட்டுவாங்க. ஸோ அதை வந்து நியாயமான வழியில வந்து பண்ணு. நீ வந்து வறுமையில இருக்கவங்கள ஆதாயமா வச்சுட்டு நீ வந்து நீ வந்து பாப்புலர் ஆகணும்ட்டு இந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கியா? அப்போ உன்ன மாதிரியே வந்து நாலு பேர் வீடியோ போட்டா எல்லாருமே பிக் பாஸ் உள்ள போயிடலாமா? திறமையை காட்டுங்க. உள்ள என்ன இருக்கு திறமை அதை காட்டுங்க, அதை வச்சு உள்ள வாங்க, அதை வச்சு நீங்க பண்ணுங்க. அதை விட்டுட்டு நீங்க வந்து ஆஹ், வறுமையில இருக்கவங்கள வச்சுக்கிட்டு நீங்க ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன்ட்டு நீங்க சும்மா வந்து ஃபேக்கா வந்து ஒரு வீடியோ போட்டு அப்படியே பிரபலமே இல்லாம வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி ஆஹ், தவறான வேலையெல்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப தப்பான விஷயம் தம்பி நீங்க பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ இதே மாதிரி நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆந்திரால ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவன் வீடியோஸ் சோசியல் மீடியால எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டுக்கட்டான், அப்படியே அவன் கால்ல இருந்து போவான் வீடியோ, கால்ல இருந்து வீடியோ போவோம், கால்ல இருந்து அப்படியே முதுகுல இருந்து தலைக்கு மூஞ்சிக்கு போவான் அவனுக்கு. அப்படி அப்படியாப்பட்ட ஒரு ஷூட்டிங் எடுத்து வீடியோ போடுவோம். அவன் வந்து ஆந்திராக்காரன் போவான், யாரோ கஷ்டப்பட்டு இருக்காங்களாமா, அவனுக்கு போய் கட்டு கட்டா நோட்டை எடுத்து கொடுப்பாங்க. அவனுக்கே இல்லாம ஃபர்ஸ்ட் எப்படி அவனுக்கு அந்த காசு வருது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்கிரிப்ட். சும்மா வந்து சோசியல் சோசியல் மீடியால வந்து இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு இன்ஃப்ளூயன்ஸ் மக்களை வந்து இது மூ- இதன் மூலியமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவங்க ஒரு பெரிய ஆளாகி அதை வந்து நாட்டுக்கே பெரிய இன்ஃப்ளூயன்ஸாக மாறும் ஒரு நாள். அதெல்லாமே நீங்க பார்ப்பீங்க. ஸோ இதுக்கு எல்லாமே தான் வந்து ஸோ இதெல்லாம் பண்ணணுன்றதுக்காக இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தவறான இன்ஃப்ளூயன்சர் கிட்டலாம் போய் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கேபிஒய் பாலா இஷ்யூ போயிட்டு இருக்கு. அதை வந்து உண்மையிலே அவர் பண்ணாரா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறைய இடத்துல போயிட்டு இருக்கு. பீகார்ல ஒரு இடத்துல, நேபாளில் ஒரு இடத்துல சும்மா மக்களுக்கு உதவி பண்றோம் உதவி பண்றோம்னு வந்து ஒரு கையில ஒரு வீடியோ வச்சுட்டு சென்டிமெண்ட் பண்ணி மக்களை வந்து ஏமாத்துறது. ஃபுல்லா ஸ்கிரிப்டட், எல்லாமே ஸ்கிரிப்டட். இவனுக்கு வந்து பிரபலமாகறதுக்காக இந்த மாதிரி வந்து ஏழை மக்களை வந்து ஏமாத்துறது. ஆஹ் இப்போ நி- ஆஹ் மக்கள் வந்து வீடியோஸ் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து ஏமாத்துறது. ஸோ இந்த மாதிரி ராங்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற யாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணாதீங்க மக்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.